அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபன் முத்தஷாபிஹன் மசானி தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல் லதீன லா யக்ஷூன் ஜுலூதுல் லதீன யக்ஷூன ரப்பஹும் சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ். அய்யுஹல் இஹ்வத்து ஃபில்லாஹ் உஸீக்கும் வய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். அல் மாஹிர் குர்ஆன் மரணப்பள்ளியினுடைய நிர்வாகிகளே, இந்த பட்டமளிப்பு நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களே, மேலும் இந்த சபையிலே வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, அதை கேட்பதற்காக மாணவர்களை கூடவே சேர்ந்து வாழ்த்துவதற்காக இங்கே குழுமியிருக்கிற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த அல் மாஹிர் குர்ஆன் மரணப்பள்ளியினுடைய மாணவ செல்வங்களே, ஆசிரியர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதற்கான சான்றிதழை வழங்கி கண்ணியப்படுத்துவதற்காக இங்கே நாம் குழுமியிருக்கிறோம். உலகத்திலேயே மிகச்சிறந்த பேச்சாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு பேசுவது அல்லாஹ்வுடைய பேச்சு தான். அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபன் முத்தஷாபிஹன் மசானி. அந்த அல்லாஹ் அழகான பேச்சை அருளியிருக்கிறான். நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ், குர்ஆனிலே அழகான பேச்சுக்கு அஹ்ஸனல் ஹதீஸ் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைருல் கலாம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஹைருல் கலாம், சிறந்த பேச்சு. எல்லா உரைகளிலும் இந்த வார்த்தை நீங்கள் கேட்க முடியும். ஹைருல் கலாமி கலாமுல்லாஹ், பேச்சுக்களில் சிறந்த பேச்சு அல்லாஹ்வுடைய பேச்சு. அவ்வாறு உலகத்தில் இருக்கக்கூடிய பேச்சுக்களிலேயே சிறந்த பேச்சாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை இந்த பிள்ளைகள் நெஞ்சிலே சுமந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய பாக்கியம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த மேடையில் நிறைய பேர் இருக்கிறார்கள், நான் உட்பட. ஷேக் என்று குறிப்பிடுகிறார்கள், மௌலவி என்று சொல்கிறார்கள், முதல்வர் என்று குறிப்பிடுகிறார்கள், இமாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஹாஃபிஸ் என்ற அடைமொழி நமக்கு இல்லை.
அந்த ஹாஃபிஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அடைமொழியை இந்த குழந்தைகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறார் என்று சொன்னால் அது அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய பெரிய பாக்கியம். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், ஒருவர் ஆலிமாக இருக்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஹாஃபிலாக இருக்க வேண்டும். ஆலிமாக இருந்தால் ஹாஃபிலாக இருக்க வேண்டும். அதே போல ஒருவர் ஹாஃபிலாக இருக்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஆலிமாகி தீர வேண்டும். ஹாஃபிலாக இருந்து ஆலிமாக இல்லை என்று சொன்னால் அந்த குர்ஆனை பாதுகாப்பதிலே, மனனம் செய்த அல்லாஹ்வுடைய பேச்சை நெஞ்சில் சுமப்பதிலே, நெஞ்சில் நிலைநிறுத்துவதிலே நிறைய சிக்கல்கள் ஏற்படுகிறது. நடைமுறை ரீதியாக அந்த சிக்கல்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த குழந்தைகளை ஹாஃபிலாக ஆக்கியெடுத்திருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, அடுத்த கட்டமாக அவர்களை ஆலிமாக ஆக்குவதற்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் இந்த குர்ஆனை அவர்கள் நெஞ்சிலே சுமந்து நிற்கக்கூடிய இந்த குர்ஆனை பாதுகாக்க முடியும். நம்முடைய ஜமாத்தின் கீழே பலவிதமான கல்லூரிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அமைப்பின் கீழே அதில் முதன்மையான ஸ்தாபனமாக இருக்கக்கூடிய அல் ஜாமியத்துல் ஃபிர்தோசி அரபிக் கல்லூரி, அங்கே ஆலிம் பிரிவுக்கான படிப்பு இருக்கிறது, குர்ஆன் மனப்பாட பிரிவுக்கான படிப்பு இருக்கிறது. இந்த இரண்டு படிப்போடு சேர்த்து பள்ளி படிப்பையும் வெளியில் சென்று படிக்கக்கூடிய கல்லூரி படிப்பையும் சேர்த்து தான் நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். வெறுமனே ஆலிம் பிரிவுக்கான படிப்பை மட்டுமே வழங்கி அந்த கல்வியை அதோடு சுருக்கி விடுவதல்ல. அதே போல ஹாஃபிஸ்களாக வரக்கூடிய மாணவர்களை அதோடு சுருக்கி நிறுத்தி விடுவதில்லை. அந்த மாணவர்களுக்கு இரண்டு படிப்புகளையும் சேர்த்து தான் தந்து கொண்டிருக்கிறோம். ஆலிம் பிரிவிலே சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஹிஃபுது பிரிவிலே சேர்ந்து பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பள்ளி படிப்பை தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆர்ட்ஸ் படிப்பையும் தொடர்ச்சியாக சேர்ந்து இணைத்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த படிப்பை படிக்கிற காரணத்தினால், ஆலிம் பிரிவில் சேர்ந்து இந்த படிப்பை படிக்கிற காரணத்தினால், ஹிஃபுது பிரிவிலே சேர்ந்து குர்ஆனை மனப்பாடம் பண்ணுகின்ற இந்த படிப்பை படிக்கிற காரணத்தினால் மற்ற படிப்புகள் இல்லாமல் போய்விடுமோ என்ற கவலை பெற்றோருக்கு நிச்சயமாக வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம்முடைய ஜமாத்தில் இயங்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தின் கீழே இயங்கக்கூடிய கல்லூரிகள் உருவாக்கி தந்திருக்கிறது. நம்முடைய ஜமாத்தின் கீழே ஆண்களுக்கான பெண்களுக்கான நிறைய கல்லூரிகள், ஸ்தாபனங்கள், கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது. நாம் நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜமாத்தின் மூலமாக, JAQH அமைப்பின் மூலமாக நிறைய சமூக பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த சமூக பணிகள் மிக முக்கியமான பணி என்பது கல்வி பணி. எல்லா மதரசாக்களிலும், அதாவது எல்லா மஸ்ஜிதுகளிலும், எல்லா மர்க்கஸுகளிலும் மதரசாவும் இணைந்துதான் செயல்பட்டு கொண்டு வருகிறது.
கல்வி பணி முதன்மையான முக்கியமான பணியாக எடுத்துக்கொண்டு அந்த பணியை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த நிறுவனம் புதிதாக அந்த நிறுவனங்களில் ஒன்றாக சேர்த்து இப்போது இது இயங்க ஆரம்பித்து வளர்ச்சியடைந்து வருகிறது. இந்த ஸ்தாபனத்தை சிறப்பான முறையில் நடத்த வேண்டும், அதை நல்ல ஒரு நிறுவனமாக உருவாக்கி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இதை நம்முடைய ஜமாஅத்து நேரடியாக கையில் எடுத்து ஜமாஅத்தினுடைய முக்கியமான இரண்டு நிர்வாகிகள் நேரடியான கண்காணிப்பில் இந்த ஸ்தாபனத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய ஜமாஅத்தினுடைய மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய ஹாஜார் அவர்கள், அவர் ஊரில் இருக்கிற நேரம் குறவு, இங்கே தான் அவருடைய அதிகப்படியான நேரத்தை செலவிடுகிறார். இந்த பிள்ளைகளை கண்காணிப்பதற்காக, இந்த பிள்ளைகளுக்கு இந்த கல்வியை முறையாக தருவதற்காக, போதிப்பதற்காக, நல்லொழுக்க பயிற்சி வழங்குவதற்காக தன்னுடைய பெரும்பகுதி நேரத்தை செலவிடுகிறார். அவருடைய சொந்த ஊர் கோயம்புத்தூர், அங்கிருந்து வர்றாருங்க. அதே போல் நம்முடைய அருமை நண்பர் ஜமாத்தினுடைய பொதுச் செயலாளர் நூர் முகமது அவர்கள், அவருடைய சொந்த ஊர் குளச்சல், அங்கிருந்து அடிக்கடி இங்கே வர்றார், விசிட் பண்ணார். எதற்காக இந்த இருவரும் இங்கே அடிக்கடி வருகிறார்கள் என்று சொன்னால், இந்த குர்ஆன் மனன பள்ளியில் படிக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய படிப்பு முறையாக நல்ல முறையில் அமைய வேண்டும், நல்ல முறையில் ஒழுக்கத்துடன் படித்து நல்ல மாணவர்களாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இருவரும் தங்களுடைய முயற்சியை தருகிறார்கள். ஜமாத்திற்கு பின்னால் இருந்து ஊக்கம் தந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறது, முழுமையான ஒத்துழைப்பு இருக்கிறது. எல்லோரும் இணைந்து எதற்காக பாடுபடுகிறோம் என்று சொன்னால், நல்ல தரமான ஹாஃபிஸ்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக. உலகத்தில் எத்தனை கல்விகள் இருக்கிறது, இந்த கல்விகளில் முக்கியமான ஒரு கல்விதான் அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றிய கல்வி என்பது. அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றிய கல்விக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனியான ஒரு முக்கியத்துவத்தை தந்திருக்கிறான். அதுக்கு தனி சிறப்பு இருக்கிறது, தனி மரியாதை இருக்கிறது. நம்முடைய பார்வையில் எப்படி இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில், ரசூலுடைய பார்வையில் அதற்கு தனிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த கல்வியை பொறுத்தவரையில் இந்த கல்வியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைர் என்ற அடைமொழியோடு அழைக்கிறார்கள். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு சொல்லித் தரக்கூடியவர் என்று இந்த கல்வியை பற்றி பேசக்கூடிய இடத்தில் தான் ஹைர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்றான், யுஅத்தில் ஹிக்மத மன் யஷா வமன் யுஅத்தல் ஹிக்மத ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா. அறிவை, ஞானத்தை அல்லாஹ் நாடியவர்களுக்கு தருகிறான். யாருக்கு அந்த ஞானம், அந்த அறிவு கிடைக்க பெற்றுவிட்டதோ அவர்களுக்கு எல்லா விதமான ஹைரும் கிடைத்தது போல் ஆகிவிட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் இந்த கல்வியை பற்றித்தான் பேசுகிறான். அதே போல ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தியை சொன்னார்கள், மை யுரிதுல்லாஹி பி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு ஹைரை நாடுகிறானோ அவரை மார்க்க அறிஞராக ஆக்குகிறான் என்று சொல்லி. ஆக இந்த துறையை பொறுத்தவரையில், இந்த கல்வியை பொறுத்தவரையில், இந்த கல்விக்கென்று இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு தனி பார்வை இருக்கிறது, ஒரு தனிப்பட்ட அந்தஸ்து இருக்கிறது.
ஏனென்றால் இது குர்ஆன் சம்பந்தப்பட்ட கல்வி, அல்லாஹ்வுடைய வேதம் சம்பந்தப்பட்ட கல்வி அப்படிங்கிற காரணத்தினால. அதனால் இந்த கல்வியை அதே முக்கியத்துவத்தோடு அதே பார்வையோடு நாம் அணுக கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே இருக்கிறார்கள் இந்த பிள்ளைகள் ஹமலத்துல் குர்ஆன், குர்ஆனை நெஞ்சில் சுமந்திருக்கக்கூடிய ஹாஃபிதுகள். இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அவர்கள் குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்காக எந்த அளவிற்கு சிரமங்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் என்பதை கூட இருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியாது. யாருக்கு அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. அந்த ஆசிரியர்களுக்கு தெரியும், நிர்வாகிகளுக்கு தெரியும், இந்த மாணவர்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது. அதை தாண்டி சொல்வதாக இருந்தால் பெற்றோர்களுக்கு ஓரளவுக்கு தெரியலாம். அது சாதாரண விஷயம் அல்ல. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை நெஞ்சில் பாதுகாத்து தருவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்பேற்றுக் கொண்டான். ஆனால் இந்த ஹாஃபிதுகளை பொறுத்தவரையில் அந்த பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் இந்த ஹாஃபிதுகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினைவாற்றலில் வித்தியாசங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ஒருவரை பற்றி சொன்னார்கள், 15 முறை குர்ஆனை அவர் திரும்ப திரும்ப தௌர் கொடுத்திருக்கார் என்று சொன்னார்கள். அது எல்லா மாணவர்களும் அப்படி கொடுக்கல, அதற்கான வாய்ப்பு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். அப்போ ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. ஆனாலும் எல்லோருமே குர்ஆனை நெஞ்சில் சுமந்திருக்கிறார்கள். மிகுந்த கஷ்டத்திற்கு பிறகு, சிரமத்திற்கு பிறகு அந்த நெஞ்சில் சுமந்திருக்கிறார்கள். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை வைத்திருக்கிறான். ஹமலத்துல் குர்ஆன் மஅ சஃபரத்துல் கிராமில் பரரா, குர்ஆனை நெஞ்சில் சுமந்திருக்கக்கூடிய ஹாஃபிதுகளை பொறுத்தவரையில் அவருடைய இடமே வேறு, அவருடைய அந்தஸ்தே வேறு. மலக்குமார்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். மஅ சஃபரத்தில் கிராமில் பரரா, வானவர்களோடு இருக்கக்கூடிய அந்தஸ்தை வாய்ப்பை பெற்றவர்கள்தான் இந்த ஹமலத்துல் குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய ஹாஃபிதுகள். நமக்கு அந்த வாய்ப்பு இல்லை, ஆனால் அந்த வாய்ப்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். எனவே ஹாஃபிதுகளை நாம் நல்ல முறையில் கண்ணியப்படுத்த வேண்டும். இன்னும் இக்ராம் இல்லா, அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையை சார்ந்ததுதான் இந்த ஹாமிலுல் குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆனை நெஞ்சில் சுமந்திருக்கக்கூடிய ஹாஃபிதுகளை கண்ணியப்படுத்துவது என்பது. இன்றைக்கு ரமதான் வரப்போகிறது. ரமதான் வந்துவிட்டால் சர்வதேச அளவில் எல்லா பள்ளிவாசல்களிலும், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிவாசல்களிலும் மஸ்ஜிதுகளிலும் ரமதானுடைய நேரங்களில் ஹாஃபிதுகளை வைத்து இந்த இரவு நேர தொழுகை நடத்தக்கூடிய கண்கொள்ளா காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஏதோ கூலிக்கு மாரடிக்கக்கூடிய வேலை கிடையாது, இது சடங்கு கிடையாது. இது எதற்கான பணி தெரியுமா? இது குர்ஆனை பாதுகாப்பதற்கான பணி, இது குர்ஆனை பாதுகாப்பதற்கான முயற்சி இது. அதனால் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மஸ்ஜிதுகளிலும், ஹரம் ஷரீஃப் உட்பட அத்தனை மர்க்கஸுகளிலும் அத்தனை மஸ்ஜிதுகளிலும் ரமதானுடைய காலங்களில் ஹாஃபிதுகளை வைத்து முழுவதுமாக குர்ஆனை ஓதி தொழுகை நடத்தக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு குர்ஆன் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனுக்கும் ரமதானுக்கும் மத்தியில் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த குர்ஆனை ஓதுவதற்கு, அந்த குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்கு எவ்வாறு நன்மை இருக்கிறதோ அதை போலத்தான் குர்ஆன் ஓதப்பட்டால் அதை செவிதாழ்த்தி கேட்பதற்கு நன்மை இருக்கிறது. அந்த ஒரு அந்தஸ்தை, அந்த ஒரு சிறப்பை அல்லாஹ் குர்ஆனுக்கு வைத்திருக்கிறான். கேட்டாலே நன்மை, ஓதினாலும் நன்மை, அதே போல மனப்பாடம் செய்தால் நன்மை, அதை கேட்டாலும் நன்மை. வைதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் குர்ஆன் ஓதப்படுமானால் அதை நீங்கள் காது தாழ்த்தி கேளுங்கள். காது தாழ்த்தி கேட்க வேண்டும். கேட்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் மௌனமாக இருங்கள். மௌனமாக இருந்து வேறு பேச்சுக்கள் பேசாமல் அந்த குர்ஆனுடைய வசனங்களை செவிமடுப்பதற்கு தடை ஏதும் ஏற்படுத்தாமல் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தாருங்கள். அவ்வாறு செய்தால் என்ன நடக்கும்? லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய சிநேகம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய அந்தஸ்தான விஷயம்தான் இந்த குர்ஆனுடைய விஷயம் என்பது. தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதில் லதீன யக்ஷூன ரப்பஹும், அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும் என்று எவர்கள் விரும்புகிறார்களோ அவருடைய சருமங்கள் எல்லாம் அந்த குர்ஆனை பார்க்கிற பொழுது, படிக்கிற பொழுது, அதை கேட்கிற பொழுது சிலிர்த்து போய் விடுகின்றன. சும்மா தரியனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா, பிறகு அவருடைய சருமங்களாக இருந்தாலும் சரி அல்லது அவருடைய உள்ளங்களாக இருந்தாலும் சரி அப்படியே இளகி போய் விடுகின்றன. கல்லையும் கனிய செய்யக்கூடிய தன்மை குர்ஆனுக்கு தான் இருக்கிறது, வேறு எதற்குமே கிடையாது. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி என்னுடைய உரையை நான் சுருக்கமாக முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவ பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அதனால் குறைஷிகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டது. நம்முடைய அடையாளத்தை நாம் இழந்து விடுவோமோ, நம்மை இவர் இல்லாமல் ஆக்கி விடுவாரே என்ற பயம் அவர்களுக்கு மத்தியில் இருந்தது. ஆனால் அந்த பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்துவதற்காக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அந்த முயற்சிகள் ஒன்று என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று பேச்சுவார்த்தை நடத்துவது. அதற்காக ஒருவரை ஏற்பாடு செய்தார்கள். உத்பத்து பின் ரபியா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவரை ஏற்பாடு செய்தார்கள். அவர் நல்ல வசீகமான பேச்சாளர், வசீகரமான பேச்சாளர் என்ற அந்த பெயரை பெற்றவர். அவர் அனுப்பி வைக்கிறார். அவர் போறார், ரசூலுல்லாஹ் பார்க்கிறார். ரசூலுல்லாஹ் சந்திச்சு பேசுகிறார். ரசூலுல்லாஹ்ட்ட அனுமதி கேட்கிறார், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றார். அப்போ பேசுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் அவருக்கு அனுமதி கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாவை பொறுத்தவரையில் எதிரிகளை பேச விட்டு அதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அந்த அளவிற்கு மென்மையான குணமுடையவர்கள், நல்ல அழகான பண்புள்ளவர்கள். அதனால் நீங்கள் பேசுங்க அப்படின்னு அவர் பேசுகிறார். நீங்கள் வந்து மார்க்கத்தை சொல்கிறேங்கிற பேரில் எங்களுடைய சமுதாயத்தை குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டீர்கள், சமூகத்தை பிளவுபடுத்தி விட்டீர்கள், எங்களுடைய குல வழிபாட்டை குறை பேசுகிறீர்கள், அதனால் எங்களுக்கு மத்தியில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு விட்டன. அதனால் நீங்கள் தயவு செய்து பிரச்சாரத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எதை கேட்டாலும் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பொன் வேண்டுமா, மண் வேண்டுமா, பொருளாதாரம் வேண்டுமா, பதவி வேண்டுமா, அந்த அதிகாரம் வேண்டுமா, எதை வேண்டுமானாலும் நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த பிரச்சாரத்தை மட்டும் எங்கள் செய்யக்கூட நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கடைசியில் பேசி முடிச்சாச்சு. ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், பேசி முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் பேசி முடிச்சேன், இப்போ நான் பேசலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. ஆ, பேசலாம் அப்படின்னு சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுமே பேசவில்லை. சூரத்து ஃபுஸ்ஸிலத் அந்த திருக்குர்ஆனிலிருந்து சில வசனங்களை ஓதி காண்பித்தார்கள். அப்படி அவர் திரும்ப சென்று விட்டார். மறுபேச்சு பேசவில்லை. ரசூலுல்லாஹ் சொந்தமாக எந்த கருத்தையும் சொல்லவில்லை. திருக்குர்ஆனிலிருந்து சில வசனங்களை மட்டும்தான் ஓதி காண்பித்தார்கள். அவர் மறுபேச்சு பேசாமல் ரசூலுல்லாவிடத்தில் பேசி மனமாற்றத்தை ஏற்படுத்தி விடலாம், பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்திவிடலாம் என்று குறைஷிகளிடத்தில் சவால் விட்டு வந்தவர் இப்போது மௌனமாக திரும்பி செல்கிறார். அவரால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. குறைஷிகள் அங்கே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். என்னப்பா நடந்துச்சு இது?
அவர் மனசு மாறிட்டாரா, இனி பிரச்சாரம் பண்ண மாட்டார்ல, தொல்லை தீர்ந்துதா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இவர் போய் சொல்றாரு, முகம்மதை அவருடைய வழியில் விட்டு விடுங்கள் அப்படின்றார். யாரு? இந்த உத்துபா. பேச்சுவார்த்தை நடத்தி ரசூலுல்லாஹுடைய மனதை மாற்றுவதற்கு அனுப்பி வைக்கப்பட்ட மிகப்பெரிய வசீகர பேச்சாளர் திரும்பி வந்து என்ன சொல்கிறார்? முகம்மதை அவருடைய வழியில் விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார். அப்போது குறைஷிகள் அவரை பார்த்து திரும்ப கேட்டார்கள், சஹரக யாபுல் வலீத், உனக்கும் அவர் சூனியம் வைத்து விட்டாரா, உன்னையும் வசீகரித்து விட்டாரா என்று கேட்டார்கள். இந்த அளவிற்கு குர்ஆனுக்கு வசீகரத்தன்மை இருக்கிறது. இப்போ எல்லாரும் ஒன் பை ஒன்றா பேசிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? எனக்கு முன்னாலே பல அறிஞர்கள் பேசியிருக்கிறார்கள். இடையில இந்த தம்பியை குர்ஆனுடைய வசனங்களை ஓத சொன்னேன். அப்போ இருந்த உங்களுடைய உணர்வுகளுக்கும் அதுக்கு முன்னால் இருந்த உங்களுடைய உணர்வுகளுக்கும் வித்தியாசம் இருந்துச்சு. பல பேர் பேச வந்தாங்க, பேச்சுக்களை கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க நீங்கள். ஆனால் இந்த தம்பி வந்து குர்ஆனை ஓதும்போது அதன் மீது உங்களுடைய கவனம் வித்தியாசமாக இருந்தது. வித்தியாசமாக இருக்க என்னால் உணர முடிந்தது. அதுதான் குர்ஆனுடைய தன்மை என்பது. குர்ஆனுக்கு தனிப்பட்ட ஈர்ப்பு இருக்கிறது, தனித்தன்மை இருக்கிறது. அந்த தனித்தன்மை என்னவென்று சொன்னால் மனமாற்றத்தை ஏற்படுத்துவது, கல்லையும் கனியச் செய்யக்கூடிய தன்மை குர்ஆனுடைய வசனத்துக்கு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஹாஃபிஸ்களை உருவாக்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் இணைந்து பணியாற்றுவதில் இந்த நிர்வாகிகள் நிறைய முயற்சி செய்கிறார்கள். அதே போல உங்களுடைய பங்களிப்பு இன்னும் கூடுதலாக தேவைப்படுகிறது. இந்த நிறுவனத்திலிருந்து இன்னும் பல ஹாஃபிஸ்கள் இன்ஷா அல்லாஹ் உருவாக வேண்டும். இந்த ஹாஃபிஸ்களை உருவாக்குவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்கூலியை தருவானாக. இந்த ஹாஃபிஸ்களுடைய நெஞ்சத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிலைக்க செய்வானாக. மேலும் இதன் மூலமாக இவர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் இந்த பெற்றோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை அருள்வானாக. இந்த ஹாஃபிஸ்கள் அடுத்த கட்டமாக இன்ஷா அல்லாஹ் ஆலிமாக வேண்டும். அதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானா என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.